களுவாஞ்சிக்குடி நீதவான் ஜி பி ரஞ்சித்குமார் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகள் குழுவினர், காணாமல் போனோருக்கான அலுவலகத்தின் உறுப்பினர்கள், தொல்பொருள் திணைக்களத்தின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மட்டக்களப்பு குருக்கள் மடம் பகுதியில் மனித புதைக்குழி அமைந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் இடத்தை இன்று காலை பார்வையிட்டனர்.
அந்த பகுதியில் ஏற்கனவே அந்த நிலத்திற்கு கீழ் இருக்கின்ற மனித புதைகுழிகள் சம்பந்தமாகவோ அல்லது மனித எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆய்வினை மேற்கொள்வதற்கு டெஸ்ட் ஒன்று அந்த விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தொகுதி அளவில் முதலாவது பகுதியாக அதற்கான பாதுகட்டினை அவர்கள் தயாரித்து அன்னளவாக இருபத்தி எட்டு லட்சம் தேவைப்படுவதாக அவர்கள் மன்றுக்கு அறிவித்திருக்கின்றார்கள். அது சம்பந்தமான நிதியினை ஒதுக்கீடு செய்வதற்கும் நீதி அமைச்சினூடாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் இணைந்து செயற்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மன்று இன்று விடுத்திருக்கின்றது.
இதேவேளை மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குருக்கள் மடம் பகுதியில் வைத்து கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களை மேலதிக பாதிக்கப்பட்ட தரப்பினராக நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிப்பதற்கு கடந்த அமர்வின் போது அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சாட்சியம் அளிப்பதற்கு இருபத்தாறு பேர் வருகை தந்திருந்த நிலையில் பதினான்கு பேரிடம் சாட்சிகள் இன்று பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் வழக்கு விசாரணையை நாளை வரை ஒத்திவைப்பதாக களுவாஞ்சிக்குடி நீதிவான் ஜே பி ரஞ்சித்குமார் உத்தரவிட்டார்.